பாராளுமன்ற தேர்தலில் ஸ்டாலினுக்கு பி டீம் அண்ணாமலை. இப்பொழுது நடக்கப் போகின்ற தேர்தலில் பி டீமாக மறுபடியும் விஜய் மாறுவாரே ஆனால் விஜயும் அழிவார், போனதரம் அண்ணாமலை அழிந்தது போல. பிறகு இதை திருத்திக் கொள்வதற்கு amitshah இங்கே வருகிறார், வந்து கூட்டணி சேர்கிறார் வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு கூட இந்த கூட்டணியை விட சமய சார்பற்ற கூட்டணியாக இருந்தால் சிறுபான்மை மக்கள் இந்த பக்கம் வருவார்கள். விஜய் சேருகின்ற போது அதற்கு ஒரு இது ஏற்படும், மற்ற கட்சிகள் உள்ளே வரும். கண்டிப்பாக ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பிவிடலாம். இப்பொழுது நீங்கள் வாக்கை தான்
நீங்க vijayakanth தான் ரெஃபரன்ஸ் சொல்றீங்க. ஆனா வந்து விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆரை ரெஃபரன்ஸா கொண்டு வர்றாரு. ஏன்னா கடந்த மாநாடுல
உங்களாலே நம்ப முடிகிறதா? உங்களாலே நம்ப முடிகிறதா? எம்ஜிஆருடைய இடம் பெரிய போர்க்களமாக எடுத்தவுடன் வெளியே வருகிறார். ஊழல் கண்டறியாத தமிழ்நாட்டில் ஊழல் எதிர்ப்பு முரசாக அவர் வெளிப்படுகிறார். காமராஜர் மிகச்சிறந்த தலைவராக இருந்தும் கருணாநிதியை வீழ்த்த காமராஜரை விட உள்ளே இருந்து வருகிற எம்ஜிஆர் பொருத்தமானவர் என்று மக்கள் கருதுகின்ற நிலைமை ஏற்பட்டது. அதுபோல எந்த நிலை இருக்கிறது இங்கே? சும்மா நான் எம்ஜிஆர் என்று சொல்லிக்கொண்டு மறுபடியும் கவிழ்ந்த பிறகு வீட்டுக்கு போய் விடுவதில் மக்கள் தான் துன்பப்படுவார்கள். இந்த ஆட்சி வந்து இந்த ஜனநாயக அமைப்பு முறையில் எல்லா மக்களும் 100க்கு 100 சிந்திக்கின்றவர்கள் இல்லை, வழி நடத்தப்படுகின்ற மக்கள் தான். சூழல்களை பொறுத்து இவர்கள் வாக்களிப்பார்கள். ஆகவே நீ எம்ஜிஆர் இல்லை, எம்ஜிஆர் இல்லை என்று நான் செல்வாக்கு அடிப்படையில் மட்டும் சொல்லவில்லை. அந்த சூழல் வேறு, அவர் நடத்திய போராட்டம் வேறு. கல்யாண சுந்தரம் போன்றவர்கள் அவருக்கு துணை இருந்தார்கள்.
சூழ்நிலை அப்படியானதா இல்லை அப்படின்றீங்களா?
சூழலே அப்படி இல்லை, சூழலே அப்படி. நீ ஒரு போராட்டம் நடத்தலையே.